நடிகர் VIKRAM தன்னோட குட்டி ரசிகருக்காக செஞ்சிருக்க விஷயம் இப்போ இன்டர்நெட்ல பயங்கரமா வைரலாகிட்டு வருது. கடின உழைப்பால இன்னைக்கு சினிமாவுல உச்சத்துல இருக்காருன்னு கூட சொல்லலாம். இவரோட நடிப்புக்கு மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டமே இருக்கு. இவர் நடிப்புல இப்போ வெளியாகி இருக்க வீர தீர சூரன் திரைப்படம் ரசிகர்கள் கிட்ட நல்ல வரவேற்பை பெற்றிருக்குன்னு தான் சொல்லணும். இந்த படத்தை பார்த்துட்டு ரிவ்யூ சொன்ன VIKRAMோட குட்டி ரசிகர் வீடியோவை பார்த்த VIKRAM அவரால இம்ப்ரெஸ் ஆகி அந்த ரசிகரை நேர்ல சந்திச்சு இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்காரு. VIKRAMோட இந்த செயலை அவரோட ரசிகர்கள் மட்டுமல்லாம பலரும் பாராட்டி வராங்க.
சின்ன பிள்ளையில இருந்து அதான் சொல்லிக்கிட்டே இருப்பியான். எப்படினாலும் ஒரு தடவை என்னை VIKRAMa மட்டும் பார்க்க வச்சிருமான்னு ஆர்வத்தோட கேட்பேன்.
ஏன்?
இப்படி ஒளிச்சு வச்சு பார்த்துட்டீங்க சார்.
சரி, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
சார் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சார்.
என்னடா அவ்வளவு பேசுற? சரி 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 சரி, ஒரு நிமிஷம் உட்காருங்க உட்காருங்க.
சார் உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம். என்ன அவ்வளவு பேசுறீங்க? உட்காருங்க. என்ன அழகா பேசுறீங்க எல்லாரும்.
ஐயோ அப்பா சார், என்ன உங்க வாழ்க்கையில நான் மறக்க ஆமா சார், சொல்லவே வேணாம் சார், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சார்.
ஹாய், நான் என்ன நம்பிட்டீங்களா? எங்க நடிப்புலாம் எப்படி? Thank you thank you. சரி உட்காருங்க உட்காரு உட்காருங்க. Thank you Karna, thank you கண்ணா. உட்காருங்க. சரியா சொல்லுங்க. அப்புறம்
வாய்ப்பே இல்லை. இப்ப அவங்க சொல்லிட்டாங்க இல்ல சார்.
எப்படி அவ்வளவு கியூட்டா பேசுற? நீங்க எல்லாருமே அவ்வளவு கியூட்டா பேசுற.
சார், நீங்க எனக்கு சாமி மாதிரி சார்.
அப்படியா? உனக்கு எப்படி தெரியும்? நீ என்ன எப்ப பாத்திருக்க? நீ இப்பதான் படத்துல பாத்திருக்க. அப்ப எப்படி நான் சாமியா?
எல்லாம் இப்ப வயசுல 13 வயசு,
சார், நான் எல்லா படத்துலயும்
சார்
13 வயசுல
நான் ரத்தம்லாம் ஓடுதுன்னு சொன்னேன் என்னவோ சொன்னேன்.
வீட்டுல வந்து
அது எப்படி?
ரத்தத்துல வருவானா?
சார், நான் உங்க ஃபேனு சார், சின்ன வயசுல இருந்தே.
சார் 3 வயசுல இருந்து கெச்சு போட்டு தான் போட்டோ எடுப்பியான்.
அது விவரம் தெரியாத வயசுலேருந்தே அவன் இவ்வளோ இந்த வீடியோ நிறையா பார்ப்பான்.
பிரேம் ஃபுல்லா இப்படிதான் இருக்கு, கெச்சு போட்டு தான் இருப்பேன் 3 வயசுல இருந்து.
ஸ்கெட்சு சிம்பல்லாம் போடுவான் அடிக்கடி.
இப்படி கெச்சு போட்ட
தான் இப்படியே தான் இருப்போம்.
அப்படியா?
மாதிரிக்கே தான் இருப்பியா.
என்ன இப்படி கேச்சு போட்டு வீட்டுல
உன் பேர் என்ன?
எம்மா ஒரு தடவைனாலும் என்னை கூட்டிட்டு போயிருமா.
பிள்ளைங்க இப்படிதான் இருப்போம்.
கமலேஷா? உங்க பேரு?
அனுஷ்கா.
அனுஷ்கா. நீங்க?
ராமகிருஷ்ணன் அக்ஷயா.
அக்ஷயாவா?
எங்களுக்கு மத்த ரசிகர் எப்படியோ தெரியாது, எந்த இதுக்குமே நாங்க போய் இன்ன வரையும் போனது கிடையாது.
ஐயோ போ. நான் சொல்லுவேன், VIKRAM சாரு மூச்சு கூட என் மேல படுமான்னு கூட தெரியல
நான் வந்து இது என்ன புதுசா இருக்கு, இந்த ஒருத்தர் இருப்பாங்க ரசிகர், இந்த குடும்பம் ரொம்ப புதுசா இருக்கே, அதான் நான் சொன்னேன்.
யாருமே அந்த லேடிஸ் யாருமே இப்படி பேசல.
சார்.
நாங்க வந்து 10:30க்கு தான்
அப்படியா?
முடி
அந்த தியேட்டரை விட்டு வெளியேறி வந்தோம்.
ஐயோ
வெறும் 500.
யாரு உங்க பையனா?
ஆமா, இது நானும் இப்படிதான் பேசுனது.
என் பையன் சார். தம்பியா
அதான் நான் தெரியும், பட் ரொம்ப கியூட்டா பேசுறேன். அதான் அப்பயே சொன்னேன், அவன் நான் பார்க்கணும். நான் என்ன சொன்னேன், சொல்லாதீங்க, சொல்லாம கொண்டு வர.
எங்களுக்கு முனிசன் கடைசி வரையும் சொல்லி இப்பயுமே அண்ணன் சார் என்ன சொன்னாங்கன்னா இப்போதைக்கு பார்க்கல,
திரும்ப அண்ணே சொல்லிட்டாங்க சாரை பார்க்க முடியாது பேட்டி.
முனிஷ் என்ன சொன்ன சொல்லிட்டாரா?
இல்ல சொல்லல.
இந்த மாதிரி இன்னும் பல அப்டேட்ஸ்க்கு தமிழ் கிளிட்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க.